நேற்றைய காணொலியை பார்த்து உண்மையிலே எங்களோட அறக்கட்டளை ஊடாகவும் சமூக சேவை ஊடாகவும் மலரும் மூலாய் சமூக சேவை ஊடாகவும் உதவி செய்ய வந்த அனைவருக்கும் நன்றி.
உண்மையிலே இதற்கு இன்று நிதி நிதி அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார் எங்களோட அதாவது சமூக சேவையில மிகுந்த அக்கறையுடைய சின்ன ஐயா. இந்த ஒரு லட்சம் ரூபா நிதியை இண்டையான் செயற்பாட்டுக்காக அவர் வழங்கியிருக்கிறார்.
பாரிய நெருக்கடிக்குள்ளாக இருக்கின்றார்கள். கிராமப்புறங்கள் கரையோரங்களில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலே அந்த உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம் சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொலி வந்து உண்மையிலே நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டான். சுழிபுரம் பாண்டவத்தை என்னும் கிராமத்திலிருந்து மக்கள் சரியாக கஷ்டப்படுகின்றார்கள், உணவுக்கு குடிநீருக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று என்னிடம் வந்து அங்கத்தை கிராம சேவையாக்குரிய தலைவர் வந்து அதாவது வந்து வாசாளத்தில் வந்து கேட்டிருந்தார். அந்த அதற்கிழமையே நான் அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்திருந்தேன். உண்மையிலே நிறைய பேர் அதை பார்த்திருக்கிறார்கள். அதை விட அமெரிக்காவில் இருக்கும் டாக்டர் ரஞ்சிதன் சார் அவர்கள் உண்மையில பெரிய உதவி செய்திருக்கிறார். உடனே அதற்கான நிதியை தருவதற்கான ஒப்புதலையும் வழங்கி தின்று அது நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே இது பெருமையான விடயமாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் உண்மையிலே எங்களது சமூகத்தை பொறுத்த மட்டிலே இவ்வாறான உதவி செய்பவர்கள் மிகவே குறைவாக இருந்தாலும் கூட சில பேர் இன்றும் இருக்கின்றார்கள் என்பது மிகவும் ஒரு பெருமையான விடயமாகத்தான் இருக்கின்றன. அதை விட இன்றைக்கு அந்த நிதி உதவியை வழங்கி அதை சமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று அந்த உணவை தயாரிப்பதற்கு உண்மையில பார்க்கவே எனக்கு அதிசயம் இருந்தது. மூளாய் மலரும் மூளாய் அணியினர் வந்து சிறப்பாக செய்திருந்தார்கள். உண்மையிலே என்ன சொன்னால் வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அங்கே இருந்து செயற்பட்ட அணிகள் வந்து உண்மையிலே எல்லாரும் குடும்பக்காரர், குழந்தைகள், வீட்டில் சோழி உள்ளாக்கள் எல்லாருமே இன்றைக்கு மினக்கட்டு வந்து இதை செய்து சிறப்பாக செய்ததை பார்க்க வியப்பாக இருந்தது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமது மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதில் மிகவும் அந்த அணியினர் சிறப்பாக செயல்படுகின்றனர். உண்மையால் பெருமைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றன. நான் நினைக்கிறேன் அங்கே ஆண்கள் குறைவாகத்தான் இருந்த பெண்கள்லாம் அதிகமாக இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலே இவ்வாறானவர்கள் உதவி எங்களுக்கு தேவை என்றும் சமூகத்துக்கு தேவை. இந்த சமூகம் இன்றைக்கல்ல இன்றைக்கல்ல என்றுமே இவ்வாறான உதவி செய்து நமது சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாகவும் இருக்கின்றது.
சுழிபுரம் ஆன்மீக விக்டோரியா ஆன்மீக அறக்கட்டளை, தொல்புரம் வழக்கம்பர் அறக்கட்டளை, மூளாய் பொன்னாலை அறக்கட்டளை இணைந்து மலரும் மூளாய் அபிவிருத்தி மையத்தின் ஆளணியோடையும் மற்றது கோயில் சித்தி விநாயகர் பரிபாலன சபையின் ஆதரவோடையும் இன்றைக்கு இந்த கொட்டில் வீடுகள்லையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மேலே உணவு மதிய உணவுப் பொதிகளை வழங்குவதற்கான சமையல் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுகாதார பிரிவினர் பிஹெச்ஐ அவர்களும் வந்து இந்த நடவடிக்கைகளை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். உண்மையிலே இதற்கு இன்று நிதி நிதி அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார் எங்களோட அதாவது சமூக சேவையில மிகுந்த அக்கறையுடைய சின்ன ஐயா. இந்த ஒரு லட்சம் ரூபா நிதியை இண்டையான் செயற்பாட்டுக்காக அவர் வழங்கியிருக்கிறார். உண்மையிலேயே வெள்ள அனர்த்தம் குறைவடைந்திருந்தாலும் ஆனால் எங்களுக்கு வரத்து வெள்ளம் அதிகமான பிரதேசமாக எங்களோட பிரதேசம் காணப்படுறதால வெளி பிரதேசங்களில் இருந்து வார வெள்ளமும் எங்களோட கடற்கரையோடு அண்டி இருக்கிற கிராமங்களை நோக்கி வெள்ளம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இந்த உதவி திட்டத்துக்கு இந்த உணவு சமைத்த உணவு வழங்குவதற்கு இடவசதியை வழங்கிய நமது மூளாய் சித்தி விநாயகர் ஆலய தலைவர் பரிபாலன சபையினருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். அதே போல இந்த மலரும் மூளாய் அமைப்பு ஏற்கனவே பல்வேறுபட்ட உதவிகளை எமது கிராமத்தில் செய்து வருகின்றார்கள். அவர்கள் ஆளணியையும் தங்களுடைய ஆளணியையும் மாணவர்களையும் இணைத்து இந்த உதவி திட்டத்தை செய்கிறார்கள். எனவே அவர்களுடைய சேவையும் தொடர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக சின்னையா பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வருகிறீர்கள். அவருடைய சேவை தொடர வேண்டும். தொடர்ந்து எங்களுக்குரிய தேவைப்பாடுகளுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என அன்பாக கேட்டிருக்கின்றோம். இன்றைய உதவி திட்டத்தின் உணவுப் பொதிகளை நாங்கள் மூளாய் பொன்னாலை காட்டுப்புலம் பாண்டவட்ட பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுதா அவர்களும் சென்று அந்த இடங்களை ஏற்கனவே நேற்று பார்வையிட்டிருந்தார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இந்த செயற்பாடு இடம்பெறுகின்றது. இந்த உதவி திட்டத்தில் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாகவும் கிராமங்கள் கரையோர பகுதிகளில் உள்ள மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து எமது நிறுவனத்தினால் அறக்கட்டளையினாலும் செய்யப்பட்ட மதிய உணவினை தயாரித்து இன்று அந்த பகுதிக்கு சென்று கொடுப்பதற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம். உண்மையிலே பாண்டவட்டை என்ற சுழிபுரம் பாண்டவட்டை என்ற கிராமம். உண்மை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளம் ரோட்டில் எப்படி இருந்தால் வீட்டில் எப்படி இருக்கும்னு சொல்ல தேவையில்லை. உண்மையில அந்த கிராமம் கொஞ்சம் உள்ளுக்குத்தான் போகணும். சில இடங்களில் வந்து தார் ரோடு இருந்தாலும் கூட உயரமான பகுதிகள் இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் இந்த உணவு வழங்கப்படுற பகுதி வந்து ஒரு கிராமப்புறமான சில ஒழுங்குகளுக்கு தான் சரியான கஷ்டமாக இருந்ததுக்குள்ள போய்க்க என்னடா அதை கொடுக்க படப்படுக்கன்னு யோசிக்காதீங்க. வீடு இருக்கு இனிமேல் சாப்பாடு கொடுக்க சில பேர் அதை விரும்ப மாட்டினோம். ஆக நான் ஒட்டுமொத்தமாக அந்த காணொலியை தவிர்த்திருக்கணும். அந்த கையால் கொடுப்பதை இதற்கான உணவு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அந்த டைமுக்கு போய் சேர்ந்தது என்பது மிகவும் உண்மையான தேசமாக இருக்கிறது. எங்களோட கிராம சேவையாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவ்வாறான உதவிகளை தொடர்ந்து வரும் காலங்களில் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறையினருக்கும் எமது இந்த சேவையை பெற்றுக் கொள்வதற்கு எவ்வாறு உதவி செய்ய முடியுமோ அவ்வாறு உதவிகளை செய்து அவர்களை வளப்படுத்த வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த இந்த நீண்ட சிரமத்தின் மத்தியிலே இவ்வாறான இடங்களுக்கு கிராமப்புறங்களுக்கு சென்று அவர்களுக்கான உணவு வழங்குவது என்பது மிகவும் ஒரு சிறப்பான விடயம். அதை விட மிகவும் கடினமான விடயம். எல்லாராலும் செய்ய முடியாது. அந்த சேவை மனப்பான்மையும் சேவை உணர்வும் உள்ளவர்களால் தான் இதை செய்ய முடியும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. உண்மையில் இதான் அந்த கிராமம் பாருங்கள். உண்மையிலே இந்த கிராமத்தில் வந்து குறிப்பிட்ட ஆட்கள்லாம் இருக்கணும். ஆனால் அவர்களின் வாழ்வாதாரம் அன்றாட ஒவ்வொரு நாளும் கூலி வேலைக்கு சென்று வந்து தான் வீட்டில் சமைப்பதாகவும் உண்மையிலே அவ்வாறான ஒரு கிராமம் தான் கிராமம். உண்மையிலே கூலி வேலைகள் அதிகமாக செய்யப்படும் மக்கள்லாம் இங்கே அதிகமாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
மலரும் மூல அபிவிருத்தி அமையத்தின் தலைவி. எங்களோட இந்த நேர இடர் நேர உதவி திட்டத்தை எங்களோட மலரும் மூல அபிவிருத்தி அமைய நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் குடும்பமாக சேர்ந்து செய்து கொண்டு வரோம். எங்களுக்கு இடர் நேரம் பல வழிகளில் பல என்று எங்களுக்கு எங்களோட ஊருக்கு ஆட்களுக்கு செய்யக்கூடியதை உதவி செய்து வைக்கணும். உண்மையிலேயே நாங்கள் கேட்ட உடனேயே தேவையான அளவு எங்களுக்கு இப்படி உதவி செய்கிற நல்லுள்ளங்கள் இருக்கிறார்கள் என்றதை நாங்கள் இந்த உதவி திட்டங்கள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்குது. நிறைய நிறைய எங்களுக்கு மொத்தமாக அஞ்சூற்றி சொச்ச குடும்பத்துக்கு உணவுப் பொருள் தேவைப்பட்டது. அந்த அஞ்சூற்றி சொச்ச குடும்பத்துக்கும் நாங்கள் ஆரம்பத்தில் பயந்து பயந்து தான் தொடங்கினாங்க. இன்றைக்கு தேவையான அளவு நிதி உதவியை ஒவ்வொரு இடத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நாளைக்கு சமைக்க வேண்டிய நிதி இது பொருள்களாக எங்களுக்கு இன்றைக்கே வந்திருக்கு. உண்மையிலேயே அந்த நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு கொடையாளர்களாக எங்களோட சின்னையா மாஸ்டர், மற்ற எங்களோட ஊர் சேர்ந்த சதா அண்ணன், மற்றது எங்களோட நீண்ட கால எங்களோட அமைப்புன்ற நீண்ட கால கொடையாளராக இருக்கின்ற குணா ஆறுமுகராஜ், இப்படி பலர் விதை அனைத்தும் விருட்சம் கேட்ட கையோடையே எங்களுக்கு உடனேயே முதல் உதவி செய்தது விதை அனைத்தும் விருட்சம். அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இப்போ நாங்கள் மலரும் முளாயால் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களோட ஊர் கிராம சேவரும் ஒரு உண்மையாக எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். அந்த கிராம சேவராலேயே எங்களுக்கு இன்ன இடத்துக்கு தேவை இன்ன இடத்துக்கு தேவைன்னு இன்றைக்கு பிரதேச செயலகத்தில இருந்து வந்து எங்களுக்கு இன்ன இடத்துக்கு போன முறையும் அப்படித்தான் நாங்கள் பிரதேச செயலக ஆக்களுக்கும் உணவு பொதி தேவைன்னு கொடுத்து நாங்கள் பிரதேச செயலகத்திலேருந்து வேறு வேறு டிவிஷனுக்கு. இன்றைக்கு எங்களோட அமைப்பு இப்படி வெளியில செய்யுதுன்னா உண்மையிலேயே வெளிக்கொடையாளர்கிட்ட நிதி உதவிதான்.